நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நவம்பர் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த நவம்பர் மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் பார்த்தீங்க அப்படின்னா, நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி, தமிழுக்கு வந்து ஐப்பசி மாதம் பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை, சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் கும்ப ராசியில் கடக லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் முந்நூற்றி பத்து டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, காலப்புருஷ தத்துவத்துப்படி எட்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமான நேரமாக அல்லது பாதகமான நேரமாக ஆதாரபூர்வமாக அந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா, இந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. அப்போ அந்த மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் பிறந்த நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராடம் நட்சத்திரத்தில் தான் உங்கள் ராசி அதிபதியே பிறந்திருக்கிறார். மனிதர்கள் போலவே நவகிரகங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கவுங்களுக்குன்னு ஜென்ம நட்சத்திரம் உண்டு. அப்போ உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் வந்து உத்திராட நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்கிறார். அப்போ இந்த உடைய இந்த விருச்சிக ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குரு பகவானுடைய நட்சத்திரமான இன்னைக்கு விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அதன் பிறகு வரக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரமான அனுசம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள், அதன் பிறகு வரக்கூடிய அதாவது புதனுடைய நட்சத்திரமான இன்னைக்கு கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்கள். இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்கள் அடங்கிய ராசி தான் இந்த விருச்சக ராசி. அப்போ குரு பகவான் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவான் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னா ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அது போக புதன் பகவான் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். இந்த மாதிரி இருக்கக்கூடிய விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமாக அல்லது பாதகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு இது ஒரு சாதகமான ஒரு நேரம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ராசியாதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் இல்லைங்களா? அந்த செவ்வாய் பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இரநூத்தி பதினாலு டிகிரியில், அதாவது விருச்சக ராசியில் உங்கள் ராசியில் விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் குருவுடைய சாரம் வாங்கி இன்றைக்கி உட்காந்துருக்கிறார், ஆட்சியாக உட்காந்துருக்கிறார். உங்கள் ராசியாதிபதி உங்கள் ராசியில் தான் இப்போ உட்காந்துருக்கிறார். இந்த நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து அதாவது முப்பதாம் தேதி வரைக்குமே இன்றைக்கி அதாவது செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் தான் இருப்பார். செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்திலேயோ அல்லது ஒரு கோச்சாரத்திலேயோ இந்த மாதிரி தான் சொந்த வீட்டில் வந்து உக்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கடன் பிரச்சனைகளெல்லாம் முழுக்க முழுக்க குறையும். நிறைய பேருக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, மனசோர்வு, மனசங்கடங்கள், மனசுக்குள்ளார வெளியில் சொல்ல முடியாத பல கேள்விகள், இது எல்லாமே சரியாகிறதுக்கு உண்டான இடம்தான் செவ்வாய் ஆட்சியாக உட்காரக்கூடிய காலத்தில் தராரு. அதனால் எப்படி பார்த்தாலும் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு இந்த நான் சொன்ன மாதிரி இந்த உளைச்சலுக்கெல்லாமே காரணமாக இருந்த காலகட்டமெல்லாம் சரியாகி இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை தான் கொடுக்க போகிறாரு. சரிங்களா? மற்ற ராசிக்கார மாதிரிலாம் கிடையாது. செவ்வாய் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா பேச்சில் எப்பவுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு. கொடுக்குறன்னா கொடுத்துருவார், பண்ணுறன்னா பண்ணுருவார், செய்யறன்னா செஞ்சிருவார். அவர் தான் செவ்வாய் பகவான். செவ்வாய் பொறுத்த வரைக்கும் சும்மா வள வள குலகலம்லாம் பேசிகிட்டு இருக்க மாட்டார். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்ற மாதிரி தான் பேசுவார். அப்படியேப்பட்ட இன்றைக்கி ராசி தான் எனக்கு தெரிஞ்சு விருச்சிக ராசி. இப்படி இருக்கும்போது இந்த செவ்வாய் யார் அப்படி பார்த்தா சூரியன் இருக்கிறார் இல்லையா, சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் இருக்கிறார் இல்லையா, அந்த சூரியனுடைய பேரந்தான் இந்த செவ்வாய் பகவான், மங்களக்காரன் சொல்லுவாங்க. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது வந்து உங்கள் ராசியாதிபதி உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய காலத்தில் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்பு எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு கை கொடுக்குற இடத்துல தான் உங்கள் ராசிநாதன் உட்காந்துருக்கிறதுனால நிச்சயம் நல்லதே நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி, ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா குரு பகவான். குரு கொடுத்தா கோடி கோடியாக கொடுத்துருவார். குரு பார்வைப்பட்டா கோடி நன்மை. அப்படி பார்த்தா ஒரு மனிதனை உருவாக்கக்கூடிய கிரகம் யாருன்னா குரு மட்டும்தான். அழிக்கிற கிரகம் குரு கிடையாது, கொடுக்குற கிரகம் குரு மட்டும்தான். அதனால தான் குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, வளர்ச்சி இல்லாதவங்க, ஐயா எனக்கு குரு பார்வை இருக்குதா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாம் இட தனஸ்தானத்துக்கும் ஐந்தாம் இட புத்திரஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அஷ்டம குருவா எட்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக உங்களுக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா அதாவது நல்ல பலன்களை கொடுக்குறார். ஏன்னா ஒன்பதாம் இடம்னு சொல்கிறது பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார், தந்தையோட இடத்துல இருக்கிறார். அப்பாவுடைய வேலை செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அப்பா கூட வேலை செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, பாரம்பரிய வேலை செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, எங்கள் குடும்பம் எங்களுடைய தொழில் இதுன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா குரு உக்காந்துருக்கிற இடம் அதாவது ஒன்பதாவது பாவகத்தில் பாக்கியஸ்தானத்தில் பிதிருஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அதனால் குடும்பத்துக்குள்ளார இருந்த சங்கடங்கள் கண்டிப்பாக சரியாகும், ஒற்றுமை கிடைக்கும், உங்களுக்குள்ளார அந்யோன்யம் வந்து பெருகும்.
எதை நீங்கள் நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு அமையிற இடத்துல குரு பகவான் உட்காந்துருக்கிறாரு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் பதினோரு தேதி வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா முன்னோக்கி வராரு, இயல்பு நிலையில் இருக்கிறார், அதனால் சூப்பராக இருக்கும். தொட்டதை தொடங்கும், வச்சதை விளங்கும், எதிர்பார்க்குறத நடக்கும் பதினோரு தேதி வரைக்கும். இப்போ நான் அத்தியாவசியம் ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் வீட்டுக்கு தேவையான ஜாமான் வாங்கலான்னு இருக்கிறேன், இதெல்லாம் இந்த மாதம் வாய்ப்பு இருக்குதுன்னா நிச்சயமாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கிடைக்கும், வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது இடமா இருக்கலாம், வீடு கட்டுறதா இருக்கலாம், வீடு வேலை ஆல்ட்ரேஷன் பண்ணுறதா இருக்கலாம், கபோர்டு ஒர்க்கு, பெயிண்டிங் வேலை, இல்லை இந்த மாதிரி கலைத்தொழில் தொழிலெல்லாம் இன்றைக்கி விரிவுபடுத்துறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, இது எல்லாமே உங்களுக்கு இந்த இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? ஏன்னா அதே உங்களுக்கு பதினொன்று தேதிக்கு மேலே அதே குரு பகவான் அதே ஒன்பதாம் இடத்துலையே வக்ரமாகிறார். அப்போ பதினொன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் அந்த இருபது நாள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தாமதப்படுத்தி தாமதப்படுத்தி தான் கொடுப்பான். ஏன்னா ஒன்பதாம் இடம்ன்றது முன்னேற்றத்துக்கு உண்டான இடம். அப்போ வக்கரமாகும்போது என்ன பண்ணுவான், கொஞ்சம் பிரேக் ஆகி பிரேக் ஆகி பிரேக் ஆகி தான் கொஞ்சம் கொடுப்பான். சரிங்களா? அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியை ஐந்தாம் இடமா பார்க்குறார். அதுதான் ஹைலைட்டு. குரு பார்வை பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது. அப்போ அஞ்சாம் இடமா குரு எந்த ராசி பார்க்குறாரு? உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அதுதான் முன்ன சொன்ன குரு பார்வைப்பட்ட கோடி நன்மை. அப்போ குரு டைரெக்டாக உங்கள் ராசி ஐந்தாம் இடமா பார்க்குறாரு அப்படின்னா குரு பார்வை வாங்கியிருக்கிறதுனால நிச்சயம் முதல்ல கொடுக்குறது என்னென்னா ஐந்தாம் இடமா பார்க்குறாருல்ல, அப்போ புத்திர பாக்கியத்தை கொடுக்குறாரு. குரு முதல்ல அதிபதி யாருன்னா புத்திர பாக்கியத்துக்கு தான் அதிபதி. அப்போ புத்திர பாக்கியத்தை கொடுக்குறாரு. புத்திர ஸ்தானத்தில் உட்காந்து புத்திர பாக்கியத்தை கொடுக்குறாரு. எனக்கு பத்து வருஷம் ஆயிடுச்சுங்க, இருபது வருஷம் ஆயிடுச்சுங்க, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைங்க, ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், இப்படி சொல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து குறிப்பாக பதினோரு தேதிக்குள்ளார உங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதுக்கு உங்கள் ஜாதகம் கை கொடுக்குதான்றதை மட்டும் நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஏன்னா ஜாதகம் கை கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் சாதிக்க முடியும், வாழ்க்கையில் வாழ முடியும், வளர முடியும், நம்ம அந்த நினைச்ச இலக்கை அடைய முடியும். ஏன்னா குரு பதினோரு தேதி வரைக்கும் உங்கள் ராசி பார்க்குறாரு பார்த்தீங்களா முன்னோக்கி, அதனால் ரொம்ப வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்கு மேலே இருபது நாள் வக்கரமடைஞ்சு உங்கள் ராசி பார்க்குறாரு பார்த்தீங்களா, நம்ம என்ன சொன்ன மாதிரி கொஞ்சம் தடைப்பட்டு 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 கண்டிப்பாக கொடுப்பார். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் தைரியஸ்தானத்துக்கும் நாலாம் இட சுகஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் பாவகத்தில் உட்காந்துருக்கிறார், பஞ்சம சனியை உட்காந்துருக்கிறார். அப்போ சனி பகவான் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தான் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்போ உங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் கூட உங்களுக்கு பஞ்சம சனியே வந்திருக்கிறதுனால நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று இந்த பஞ்சபூதத்துக்கும் பஞ்ச அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய சனி பகவான் தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி, கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர். லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான். அவரே உங்களுக்கு வந்து பஞ்சமஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால முதல்ல தொழில் மாற்றத்தை தரார். ரொம்ப நாளாக தொழில் ஆரம்பிக்கிறேன்னு நினச்சவங்களுக்கும் சரி, அதே மாதிரிலாம் ஆரம்பித்தவங்களுக்கும் சரி, இல்லை ஒரு வேலையை ஆசைப்பட்டு வெளிநாடு போனவங்களுக்கும் சரி, போய் ஆசைப்பட்டு போன வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை செய்துக்கிட்டு இருக்கிறானுங்கன்னு சொல்கிறவங்களுக்கும் சரி, இது எல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த இருபத்தி எட்டு நாள் உங்களுக்கு வேலை வாய்ப்பில் மாற்றத்தை கொடுக்குறாரு. சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கு முன்னால் நீங்கள் நஷ்டப்பட்டிருந்தாலும் இப்போ உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சரிங்களா? முயற்சி இருந்தால் மட்டும் போதும். உங்களுடைய ஜாதகத்தில் திசாபுத்தி நல்லா இருந்தால் இந்த இருபத்தி எட்டு நாளில் வெளிநாடு போகிற பிராப்தம் இருக்குது. சுய தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆரம்பித்து நஷ்டப்பட்டு வெளியில் வந்தவங்களுக்கு இப்போ மீண்டும் முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு அடுத்தது கட்டத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சனி பகவான் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் அவர் வக்கரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயம் நல்லா இருக்குது, பரவாயில்லை. அதே மாதிரி அடுத்தது ஏழாம் இடம் உங்களுக்கு கலஸ்தரக்காரகன் யாருன்னா சுக்கிரன் தான். அந்த கலஸ்தரக்காரகன் சுக்கிரன் போய் பதினொன்றாம் இடத்துல போய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ரெண்டாம் தேதி இந்த நவம்பர் ரெண்டு வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார். ரெண்டாம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா அவர் தன் சொந்த வீட்டுக்கே வராரு, துளாராசிக்கே வராரு. அப்போ துளாராசிக்கு தன் சொந்த வீட்டில் வந்து கலஸ்தரக்காரகன் கலஸ்தர ஸ்தானத்திலேயே வந்து உட்காரக்கூடிய காலம் இருக்குது பார்த்தியா, திருமணத்துக்கு அருமையான ஒரு வாய்ப்பு. உங்களுக்கு கலஸ்தரக்காரகன் யாருன்னா சுக்கிரன் தான். அப்போ ரிஷபராசி துளாராசி இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் தான். அப்போ துளாராசியில் வந்து இப்போ உட்கார்றாரு. அப்படி உட்காரக்கூடிய காலத்தில் திருமண தடைகள் விலகும். இப்போ உங்களுடைய நேரமெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு பார்த்துருப்பீங்க, ஒரு மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போயிருப்பாங்க. இதெல்லாம் தடையாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நான் சொல்கிறது இந்த ரெண்டாம் தேதியில இருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அந்த திருமண தடைகளெல்லாம் விலகி திருமண யோகத்தை கொடுக்குறாரு. நிச்சயமாக நல்லது நடக்கும். நீங்கள் நம்பிக்கை தைரியமாக இருக்கலாம். ஏன்னா கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி கலஸ்தரஸ்தானத்தில் வந்து உட்கார்றாரு இல்லையா, அற்புதமான ஒரு வாய்ப்பு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் உங்களுக்கு உட்காந்துருக்கிறது வந்து உங்கள் ராசியில் தான் இப்போ புதன். அதனால் எப்படி பார்த்தாலும் நிச்சயம் நான் சொல்கிறது நாலு விஷயந்தான். முதல்ல விருச்சக ராசிக்கு குரு உங்கள் ராசி பார்க்கறதுனால புத்திர செல்வங்கள் தடை விலகி புத்திர செல்வங்கள் கொடுப்பாரு. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அஷ்டம குருவாக இருந்து ஒன்பதாம் இடம் பாக்கிய குருவாக போனதுனால தொழில் ரீதியான மாற்றங்கள் கொடுப்பாரு. அசையா சொத்துக்கள் வாங்குற வாய்ப்பு கொடுப்பாரு. நம்ம தேவையான ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு ஒரு அற்புதமான தருணம். அதை போக உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் ராசியிலேயே ஜென்மஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கிறது ஒரு நல்ல பலம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலம். சுக்கிர பகவான் அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அவர் நீச்சத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தன் சொந்த வீட்டில் வரக்கூடிய காலமெல்லாம் பார்த்தா வாகன யோகம், தொழில் மாற்றம், ரெண்டாவது இந்த காடுகளை திருத்துறது, சரி பண்ணுறது, இந்த மண்மனையெல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு வந்து புதுப்பிக்கிறது, இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட வேலைகள் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதாவது இப்போ வரைக்குமே எப்படின்னா விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி தான், எதை சாப்பிட்டா என் பெத்தம் தெளியும் அப்படி மாதிரி இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களுக்கு இப்போ வாழ்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க, வாழ போகிறீங்க, அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.